அரசியல் சட்டத்தை எழுதியவர்கள் ஒவ்வொன்றையும் யோசித்துதான் எழுதினார்கள் பார்த்து தான் எழுதினார்கள் ஆனால் அந்த அரசியல் சட்டத்தினுடைய மாண்புகள் இந்த அரசால் இன்றைக்கு சிதைக்கப்படுகின்றது கூட்டாட்சி தத்துவம் அதுதான் சொல்லுகிறது மதசார்பற்ற தன்மை அதுதான் சொல்கிறது மதசார்பற்ற தன்மை என்றால் என்ன இந்த நாட்டில் மதங்கள் இருக்காது என்பதல்ல இருக்கும் அவரவருக்கு விருப்பமான வழியை நெறிமுறையை பின்பற்றலாம் தனக்கு விருப்பமான கடவுளை வணங்கலாம் அவர் சார்ந்திருக்கிற சமயத்தை பிரச்சாரம் செய்யலாம் ஆனால் அரசாங்கத்திற்கு சமயம் கிடையாது அது எல்லாவற்றையும் பொதுவாக கருதும் அதுதான் இந்தியா பாகிஸ்தான் என்ன நாடு இஸ்லாமிய நாடு பங்களாதேஷ் என்ன நாடு இஸ்லாமிய நாடு ஸ்ரீலங்கா என்ன நாடு பௌத்த நாடு அமெரிக்க நாடு கிறிஸ்துவ நாடு இப்படி ஒவ்வொரு நாட்டிற்கும் மதம் உண்டு ஆனால் இந்தியாவை மட்டும்தான் மத சார்பற்ற நாடு எல்லோரும் எல்லோரும் வருகிறது குறிவைக்கிறார்கள் ஒரு இனத்தை நோக்கி நான் முக்கியமாக பலவற்றை சொல்லுகிற போது இவர்கள் நிறைவேற்றிய ஒரு சில சட்டங்களை உங்கள் கவனத்துக்கு நான் கொண்டு வர வேண்டும் அந்த சட்டங்கள் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதற்காக கடந்த ஆண்டு மட்டும் இந்த நாட்டிலே தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகள் எத்தனை பேர் தெரியுமா பதினோரு நூத்தி இருபது பேர் தெரியுமா பதினோரு நூத்தி இருபது பேர் விவசாயிகள் விவசாய கூலி தொழிலாளர்கள் இதை சொல்லுகிற போது அவர்களால் மறுக்க முடியாது காரணம் புள்ளி விவரங்கள் எங்கள் கையில்